அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பழமொழிகள். குயவனுக்கு பல நாள் வேலை, தடிக்காரனுக்கு அரை நாழிகை வேலை. வீடு தரைமேல் நிற்கவில்லை, ஒரு பெண்ணின் மேல் நிற்கிறது. கடன் இல்லாதவனே பணக்காரன், உடல் ஆரோக்கியம் உள்ளவனோ செல்வந்தன். அந்நியர்கள் மன்னிக்கிறார்கள், நண்பர்கள் மறக்கிறார்கள். உன் இதயத்தை செல்வத்தின் மேல் சாய்த்திருக்க விடாதே. வாழ்க்கை என்பது சந்திரன் மாதிரி, சில சமயம் இருட்டு, சில சமயம் முழு நிலவு. குருமொழியை கேளாதவனும் தாய்மொழியை கேளாதவனும் சண்டி. குடிப்பது கூழு, கொப்பளிப்பது பன்னீரா? கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுவதா? அலைக்கடலுக்கு அணை போடலாமா? அடங்காத மாட்டுக்கு அரசன் மூங்கில் தடி. காதல், இருமல், புகை, பணம் ஆகியவைகளை நீண்ட காலம் மறைக்க முடியாது. இதுவரை கேட்ட அனைவருக்கும்.